வெறிநாய் கடித்ததில் 15க்கும் மேற்பட்டவர்கள் காயம் ஏற்பட்டு போடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. போடிநாயக்கனூர் அருகே உள்ள கரட்டுப்பட்டி, தர்மத்துப்பட்டி, மேல சொக்கநாதபுரம் பகுதிகளில் சுற்றித் திரிந்த வெறிநாய் அப்பகுதியில் நடந்து சென்றவர்களையும் விளையாடிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்களையும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களையும் விரட்டி விரட்டி கடித்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பள்ளி சிறியவர்கள் முதல் முதியோர்கள் வரை வயதானவர்கள், பெண்கள் உட்பட அனைவரையும் அப்பகுதியில் கடித்ததால் அச்சம் ஏற்பட்டு அப்பகுதி மக்கள் வீட்டில் உள்ளே அடைந்திருந்தனர். சிலர் பாதுகாப்புக்காக பகுதியில் குச்சியுடன் சுற்றித் திரிந்தனர். காயம்பட்டவர்கள் போடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கரட்டுப்பட்டியில் வசிக்கும் சிறுவன் தீபக்கிற்கு மார்பு பகுதியில் பலமாக நாய் கடித்திருப்பதால் மேல் சிகிச்சைக்காக கானாவிலக்கு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பப்பட உள்ளார். அப்பகுதிகளில் கொட்டப்படும் கோழி கழிவுகளால் இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பதாகவும் நாய் தொல்லை தங்கள் பகுதியில் அதிகம் இருப்பதால் மேல சொக்கநாதபுரம் பேரூராட்சி நிர்வாகம் நாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்ன நடந்துச்சு?
ஒரு 5 மணி, 5, 5:30க்கு. நான் இப்படியே போனேன், பைக்கில் போயிட்டே இருந்தேன். அந்த நாய் வந்தது எனக்கு பார்க்கவே இல்லை.
இப்போ மூணாவது படிக்கிறாங்க.
பேர்?
பேர் தீபக்.
எப்படி நடந்துச்சுது?